ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Gomu's kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி ராகியும் நிலக்கடலை பருப்பும் வச்சு ஒரு லட்டு தான் பார்க்க போகிறோம். ராகி லட்டுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். ராகி மாவு ஒரு கப் எடுத்திருக்கேன். 3/4 கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி எதுனாலும் எடுத்துக்கலாம். அரை கப்பு வந்து நிலக்கடலை பருப்பு எடுத்திருக்கேன். 1/4 கப்பு சிவப்பு அவல் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அவல்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏலக்காய் 4 எடுத்திருக்கேன். அடுப்பில் ஒரு பேன் போட்டிருக்கேன். முதல்ல இந்த நிலக்கடலையை வறுத்து எடுத்துடலாம். ஏற்கனவே இது வறுத்தது தான். இதெல்லாம் கொஞ்சம் சூடு பண்ணோம்னா இதில் உள்ள தோலை நீக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் லைட்டாக வந்து வறுத்துக்கிறேன். நீங்கள் வறுக்காத நிலக்கடலை வாங்கினீங்கன்னா நல்லா வறுத்துக்கோங்க. இதை எடுத்து வேறு பிளேட்டில் மாற்றிடுறேன். ஆறட்டும். இந்த ராகி மாவையும் போட்டு வறுத்துடலாம். நல்லா கைவிடாமல் கருகிராமல் வறுத்துக்கலாம். நல்லா வாசனை வர்ற வரைக்கும் நம்ம நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள். இப்போ நான் வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி இதை ஆற வச்சிடுறேன். நல்லா வாசனை வருது, அந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. நான் இந்த வறுத்த மாவை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டேன். இப்போ அதே கடாய் போட்டிருக்கேன். இதில் நம்ம இந்த வெல்லத்தை சேர்த்துடலாம். 1/4 கப்புக்கும் குறைவாக தண்ணி விட்டுக்கலாம். இது நல்லா வந்து மெல்ட் ஆனால் போதும். ஏன்னா இதில் உள்ள தூசி மண் இதெல்லாம் போகிறதுக்காக தான் நம்ம வந்து இதை கரைக்க போகிறோம். வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிருச்சு பாருங்கள். இதை ஆறட்டும். ஆறினோடனே நம்ம வந்து வடிகட்டி அந்த மாவில் சேர்த்துடலாம். நல்லா ஆறிடுச்சு. இதில் உள்ள தோலெல்லாம் இப்போ வந்து நம்ம நீக்கி எடுத்துக்கலாம். நல்லா எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நிலக்கடலை பருப்பு வந்து தோல் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இதில் இந்த அவலை சேர்த்துடலாம் உள்ள. இந்த ஏலக்காய் நாளையும் இதில் சேர்த்துட்றேன். இது நல்லா அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன்.
நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த நிலக்கடலை பருப்பையும் நம்ம இதோடு சேர்த்துடலாம். ஃபைனாக அரைக்க வேண்டாம், ஓரளவு கோர்ஸாக அரைச்சிட்டா போதும். நான் அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன். நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். ரொம்ப நைஸாக அரைக்காமல் ஓரளவு கோர்ஸாக தான் அரைச்சிருக்கேன். தெரியுதுங்களா? ஒன்று ரெண்டு கொஞ்சம் முழுசாக தான் இருக்குது. இப்படி அரைச்சா தான் நமக்கு லட்டு சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த ராகி மாவோடையும் இதில் கலந்துடுறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நம்ம இந்த கரைச்சி வச்ச வெல்லம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம். ஃபுல்லாக சேர்க்காம தேவையான அளவு மட்டும் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா பிசைஞ்சிட்டேங்க பாருங்கள். இந்த மாதிரி வந்து லட்டு பிடிக்கிற அளவுக்கு இருக்குது. வெள்ளை கரைசல் எல்லாமே நான் வந்து ஊற்றிட்டேன். எனக்கு கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு ஒருவேளை அது பத்தலைன்னா நீங்கள் வந்து வெந்நி கூட லேசாக தெளித்து நீங்கள் வந்து அது பிடிக்கிற ஷேப்புக்கு கொண்டு வந்துடலாம். நான் இப்போ கொஞ்சம் இதில் நல்லெண்ணெய் மட்டும் ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். நீங்கள் நெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உருண்டைகளாக பிடிச்சி நம்ம வந்து லட்டை ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், இதே மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு காட்டுறேன். ராகி மாவையும் நிலக்கடலை பருப்பையும் வச்சு செய்த லட்டு சூப்பராக இருக்குங்க. நல்லெண்ணெய் விட்டு செய்ததுனால மணக்க மணக்க சூப்பராக இருக்குது. நெய்யும் விட்டு நீங்கள் செய்யலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷு. நான் சம்மருக்கு பிள்ளைங்கள்லாம் வீட்டில் இருப்பாங்க. குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். பாய், thank you.